வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இந்த கார்டு இருந்தால் ரூபாய் ஐந்து லட்சம் வரை இலவச மருத்துவம் பார்க்கலாம். அது என்ன கார்டு, எப்படி விண்ணப்பிப்பது, விவரம் என்ன, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள் ஒவ்வொருவருக்கும் மருத்துவ சிகிச்சை இன்றியமையாதது. ஆனால் அதற்கான மருத்துவ செலவு என்பது மிக அதிகமாக உள்ளது. அதற்காக பல திட்டங்கள் மற்றும் இலவசங்களை அரசு கொண்டு வருகிறது. இதன் மூலம் சமுதாயத்தில் உள்ள அனைத்து பிரிவினரும் பயன்பெறுவதே அரசின் நோக்கமாகும். அதன்படி சுகாதார பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்தி ஏழை மக்களுக்கும் லட்சக்கணக்கில் இலவச மருத்துவ சேவைகளை பெற இந்திய அரசு திட்டங்கள் கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு திட்டம்தான் ஆயுஷ்மான் பாரத் என்று அழைக்கப்படும் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா ஏபி பிஎம்ஜேஏஒய் திட்டம். ஆயுஷ்மான் பாரத் திட்டம் ஏபிஹெச்ஏ கார்டு. இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் அக்கவுண்ட் இந்திய அரசு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கியது. இந்த இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டத்துக்காக ரூபாய் எட்டாயிரம் கோடியை மேலாகவே இந்திய அரசு நிதியை ஒதுக்கியுள்ளது. இந்த திட்டமானது தேசிய சுகாதார காப்பீடு, சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் மக்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கப்படும். அதாவது ஆயுஷ்மான் பாரத் யோஜனா திட்டத்தின் கீழ் வருடத்திற்கு ரூபாய் ஐந்து லட்சம்.